இதுதான் அந்த பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை நாங்கள் அந்த ஹெலிகாப்டர் பெர்ஸ்பெக்டிவ் என்று சொல்வார்கள். இப்படி மேலே இருந்து அந்த பிரச்சனையை பார்க்க வேண்டும். உள்ளுக்குள்ளே இருந்து பிரச்சனையை பார்க்கக்கூடாது. உள்ளுக்குள்ளே இருந்து பிரச்சனையை பார்த்தோம் என்றால் அந்த பிரச்சனைக்குள்ளேயே மாட்டப்பட்டே இருப்போம். பல மனிதர்கள் சாதித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கைக்கு நோக்கம் என்னவென்று அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. நான் ஒன்றை கற்றுக்கொள்வதற்கு என்ன செய்தேன், எப்படி செய்தேன், ஏன் செய்தேன் என்ற இந்த கேள்விகள் வாழ்க்கையில் நோக்கம் நோக்கங்கள் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வாழ்க்கை ரொம்ப போரிங்காக தான் இருக்கும். முதலில் நாங்கள் எங்களை யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், என்னுடைய இந்த வாழ்க்கையை நான் எப்படி பாவிக்க போகின்றேன், நான் ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும், இப்படி ஒரு நோக்கம் இருக்கலாம். ஆனால் அந்த நோக்கங்கள் எமக்கு இருக்கும்போது ஒருவர் சொல்லுவார் என்றால் நான் ஒரு பெரிய மில்லியனராக ஆக வேண்டும் என்று, இன்னும் ஒருவர் சொல்வார் என்றால் எனக்கு நான் நல்லா காசு உழைச்ச பிறகு என்னுடைய உடம்பு முழுக்களும் டட்டு போட வேண்டும் என்று. இப்படி போன்ற நோக்கங்கள் மூலம் எமது வாழ்க்கைக்கு என்ன கிடைக்க போகின்றது? உங்களுடைய வாழ்க்கையில நோக்கம் என்ன என்று கேட்டால் தெரியாது. என்னுடைய வாழ்க்கையை சும்மா வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையை சும்மா வாழ்வதில் தப்பொன்றும் இல்லை. குடும்பம் இருக்கு, வேலைக்கு போறேன், வீட்டை வாரேன், இதுதான் நம்மளோட வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கின்றேன். அப்படி பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமா இருப்பதே ஒரு நோக்கமாக இருக்கு. ஆகவே எங்களுக்குள்ள நாங்கள் தேடி பார்க்கும்போது கட்டாயம் ஏதாவது நோக்கம் நோக்கங்கள் இருக்கின்றன. அந்த நோக்கங்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும். வாழ்க்கையில நோக்கங்கள் இல்லை என்றால் நாங்கள் தேவையில்லாத வேலைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு திரிவோம். இந்த உலகத்தில் பல மனிதர்கள் சாதித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கைக்கு நோக்கம் என்னவென்று அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. அந்த நோக்கத்தை தொடர்ந்து அவர்கள் வேலை செய்திருக்கின்றார்கள். அந்த நோக்கத்தை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஒரு பெரிய மனிதராக வந்திருக்கலாம். எமது வாழ்க்கைக்கு நோக்கம் நோக்கங்கள் என்ன என்று புரிந்து கொண்ட பின்பு இந்த நேரத்தை எப்படி சரியாக பாவிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். நோக்கங்களோடு வாழும் மனிதர்கள், பெரும்பாலுமான மனிதர்கள் நேரத்திற்கு பிந்தி வர மாட்டார்கள். சரியான அந்த நேரத்துக்கு வருவார்கள். வாழ்க்கையில் நோக்கங்கள் ஏன் முக்கியம் என்றால் இந்த நோக்கங்கள் தான் எமது வாழ்க்கைக்கு அர்த்தங்களை தருகின்றன. நோக்கங்களை நாங்கள் போடுகின்றோம். இந்த நோக்கங்களை எங்களால் அடைய முடியுமா? அதை பற்றி நாங்கள் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் ஐந்து நோக்கங்களோ பிரச்சனை இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில நோக்கங்களை நீங்கள் வையுங்கள். அந்த ஐந்து நோக்கங்களையும் நீங்கள் அடையாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. கட்டாயம் மூன்று அல்லாட்டி இரண்டு, அட்லீஸ்ட் ஒன்றை தன்னும் நீங்கள் அடைவீர்கள். எமது வாழ்க்கையில் இருக்கும் நோக்கங்களை நாங்கள் அடைய வேண்டும் என்றால் எமது வாழ்க்கை பற்றிய புரிதல் மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த பிரச்சனைக்குள் மாட்டுப்பட்டு எமது வாழ்க்கையை நாங்கள் வாழக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டது. அந்த பிரச்சனைக்குள்ளேயே நீங்க உள்ளுக்குள்ள அந்த பிரச்சனைக்கு உள்ளேயே நீங்க இருந்தீங்கள் என்றால் அந்த பிரச்சனைக்குள்ளேயே கனகாலமா மாட்டுப்பட்டே இருப்பீர்கள். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இதுதான் அந்த பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை நாங்கள் அந்த ஹெலிகாப்டர் பெர்ஸ்பெக்டிவ் என்று சொல்வார்கள். இப்படி மேலே இருந்து அந்த பிரச்சனையை பார்க்க வேண்டும். உள்ளுக்குள்ளே இருந்து பிரச்சனையை பார்க்கக்கூடாது. உள்ளுக்குள்ளே இருந்து பிரச்சனையை பார்த்தோம் என்றால் அந்த பிரச்சனைக்குள்ளேயே மாட்டப்பட்டே இருப்போம். நாங்கள் மேலே இருந்து இந்த பிரச்சனையை கவனிக்க வேண்டும். பிரச்சனை என்ன என்று நாங்கள் கவனிக்கும் போது சில நேரங்களில் இந்த பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்காது. நாளைக்கு அது பிரச்சனையாகவே இருக்காது. மனித வாழ்க்கை வந்து மாறிக்கொண்டே இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை நாங்கள் கவனித்தோம் என்றால் பிரச்சனைகள் அனைத்தையும் நாங்கள் மனிதர்கள் தான் உருவாக்குகின்றோம். அதற்காகத்தான் நான் சொல்லுகின்றேன், வாழ்க்கை பற்றிய புரிதல் எமக்கு முக்கியம் என்று. ஏனென்றால் வாழ்க்கை பற்றிய புரிதல் எமக்கு இருக்கும் போது வாழ்க்கைக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கு என்று பார்க்க மாட்டோம். ஆனால் நாங்கள் வாழ்க்கையை மேலே இருந்து ஒப்சர்வ் பண்ணி பார்ப்போம். அப்படி கவனிக்கும் போது வாழ்க்கை என்றால் என்ன என்ற ஒரு சிந்தனை எங்களுக்கு வருகின்றது. உலகத்தில் நடக்கும் பல பிரச்சனைகளை எங்களால் கண்ட்ரோல் பண்ண இயலாது. எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத பிரச்சனைகளை நாங்கள் சிந்திக்கவே தேவையில்லை. ஒரு பிரச்சனை எதற்காக உருவாகின்றது, அந்த பிரச்சனைக்கு பின்னால் என்னென்ன இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவுகளை நாங்கள் காணலாம் என்று அதை தேடிக்கொண்டிருப்போம். அது முக்கியமல்ல. அந்த பிரச்சனைகளின் பின் காரணங்கள் என்ன என்பதை நாங்கள் புரிந்த பின்பு அதை அனலைஸ் பண்ணி இந்த பிரச்சனைக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் தேடி போகலாம். டைட்டில் முக்கியமில்லை, அந்த செயல்முறைதான் முக்கியம். அதிகாரத்தை பெறுவதற்கு டைட்டில் முக்கியமாக இருக்கலாம். டாக்டராக வருவதற்கு அதுக்குள்ளே இருக்கும் ப்ரொசஸ், இன்ஜினியராக வருவதற்கு அதுக்குள்ளே இருக்கும் அந்த ப்ரொசஸ், அதுதான் நமது வாழ்க்கைக்கு முக்கியம். அந்த ப்ரொசஸை நாங்கள் எப்பவும் சிந்தித்து பார்க்கும்போது எத்தனையோ விஷயங்களை நான் கஷ்டப்பட்டு தாண்டி வந்தேன் இந்த டைட்டிலை எடுப்பதற்கு. இப்போ என்னுடைய டைட்டில் என்னவென்றால் நான் ஒரு லெக்சராக இருக்கின்றேன். நான் லெக்சர் ஆகிறதுக்கு முன்பு, லெக்சர் ஆகினக்கு பின்பு அந்த நடுவில் இருக்கிற அந்த ப்ரொசஸை வைத்து நான் எப்படி லெக்சர் ஆகினேன், அதை வைத்து அந்த ப்ரொசஸை நான் என்னெல்லாம் செய்தேன் அதை காப்பி பண்ணி வேறு இடத்துல அப்ளை பண்ணி நான் வேறு ஒரு நோக்கத்தை அடைவதற்கு எனக்கு அந்த டைம், அந்த ப்ரொசஸ் வந்து மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அப்போ பாருங்கள், அந்த டைட்டில் முக்கியம் இல்லை, அந்த ப்ரொசஸ் அதுதான் முக்கியம். நாங்கள் ஒன்றை கற்றுக்கொள்கின்றோம் என்றால் அந்த கடைசியில் வரும் ரிசல்ட் முக்கியம் இல்லை, நாங்கள் எப்படி கற்றுக்கொண்டோம் என்ற விடயம்தான் முக்கியமான விடயம். நான் ஒன்றை கற்றுக்கொள்வதற்கு என்ன செய்தேன், எப்படி செய்தேன், ஏன் செய்தேன் என்ற இந்த கேள்விகள் முக்கியமான விடயங்களாக இருக்கின்றது. ஒரு நல்ல மனிதர் என்றால் யார், அவர் எப்படி இருக்க வேண்டும்? அந்த குழந்தையாக பிறந்த பின்பு நாங்கள் எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்கள் தானே. இந்த வாழ்க்கையில் தவறான சிந்தனைகளை நாங்கள் பழகும் போது தவறான செயல்களை நாங்கள் செய்கின்றோம். நூற்றுக்கு நூறு வீதம் நல்ல மனிதனாக வாழ இயலாது. முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும். எனது வீட்டை விட்டு நான் வெளியில் ரோட்டில் போகும்போது ரோட்டில் ஒரு குப்பையை கண்டேன் என்றால் அந்த குப்பையை எடுத்து குப்பை பெட்டிக்குள்ள போடணும். நல்ல மனிதனுக்கு இது ஒரு நல்ல செயலாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நாங்கள் செய்யும் குட்டி குட்டி தவறுகளை நாங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இப்ப தவறுகள் விட்டால் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த தவறுகள் என்ன, ஏன் அந்த தவறுகளை நான் விட்டேன் என்று திங்க் பண்ணி அடுத்த முறை அந்த தவறுகளை நாங்கள் விடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். எமது பெற்றோர்கள் அவர்களது வாழ்க்கையில் என்னென்ன தவறுகளை விட்டார்கள், அந்த தவறுகளை நாங்கள் புரிந்து அதே தவறுகளை நாங்கள் விடாமல் இருக்கும் போதும் நாங்கள் நல்ல மனிதர்களாக வாழ பழகின்றோம். முக்கியமான விடயம் என்னவென்றால், பல மனிதர்களை நாங்கள் உடனடியாக அவர்களை தவறான மனிதர்கள் என்று முத்திரை குத்தி விடுவோம். ஆனால் அவர்களுக்கு நாங்கள் சின்ன நேரத்தில் நமது வாழ்க்கையில் சான்ஸ் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது வந்து ஒரு ப்ரோசஸ்.